எப்படி முழிக்கிறார் பாருங்கள் அந்த வீடியோவில் செந்தில் பாலாஜி இவர் அழுகும் போது அப்படியே அந்த குற்ற உணர்வு நாங்கள் பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம் பக்கா இந்த சதி சதித்திட்டத்தை தீட்டி இத்தனை உயிரையும் கொன்றுவது செந்தில் பாலாஜி அந்த வீடியோவில் போலீஸ் ஆஃபீஸருங்கெல்லாம் அந்த வீடியோ பாருங்க பார்த்த உடனே கில்ட் ஆஃப் த கியூஸ்ட் கில்ட் ஆஃப் த அந்த அந்தாலும் இது முகத்தை பார்க்கும்போதே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் இவ்வளவு கொலைகளையும் நடத்திவிட்டு அடுத்தது செந்து பேர் பண்ணார் விஜய் அவர் உயரமான பஸ்ஸில் வந்தது காடு நான் சிறப்பை விட்டு எரிவான் தெரியும் சிறப்பை விட்டு விட்டு எறியறாங்க அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க விட்டு விட்டுவிட்டு எறிகிறான் அந்த மேலே போக முடியலை இங்கே இது பண்ணி செத்த உடனே அவர்களுடைய அடுத்த திட்டம் நிறைய பேர் நான் விஜய் கீழே இறங்கி வருவார் அவரை காலி பண்ணணும் அதுதான் இவர்களுடைய திட்டம் அவர் நல்ல வேலை என்ன பண்ணிட்டார் இங்கே இருந்து இது பண்ணும்போது அங்கேருந்து அவருடைய இவங்களை அவங்களுடைய மெய் இப்போ அவர் அப்படியே பாதுகாப்போடு கொண்டு பிள்ளை நேற்று வீட்டுக்கு அனுப்பினான் ஏன்னா கீழே இறங்கி இருந்தால் விஜய் விஜய் கொண்டு இருப்பார்கள் எனக்கு தெரிஞ்சு போச்சு ஏன்னா இப்போ ஸ்டாலினுக்கு நம்ம மிகப்பெரிய நன்றி சொல்லணும் என்னென்னா திமுகவுக்கு இதோடு முடிஞ்சு போச்சு சமாதி கட்டிட்டீங்க செந்தில் பாலாஜி மூலமாக இனி எவன் உங்களுக்கு ஓட்டு போடுறான் காரி காரி துப்புறான் எவன் உங்களுக்கு ஓட்டு போடுறான்னு பார்ப்போம் தமிழ்நாட்டில் எத்தனை கல்லை ஓட்டு போட்டாலும் இனி மறந்துடுங்க